ஒஸ்லோ நகரத்தில் பொம்மன் பகுதியிலே அருளாசி தருகின்ற முருகப்பெருமானுடைய மகோத்சவத்தின் மூன்றாவது நாள் கூடியிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சந்தோஷம் என்னென்றா, நான் ஆரம்பத்தில் பேசிக்க அங்கே நின்றேன். நான் நேற்று இப்போ அவ்வளோ மக்கள் வாரது சந்தோஷம். ஒரு கோயிலில் விழா நடக்குதென்றால் இந்த மகோத்சவத்துக்கு மகோத்சவ கல்யாணம் என்றொரு பத்ததியில் ஒரு வசனம் இருக்கிறது. கல்யாண உற்சவம் அப்படின்னு, மகோத்சவ கல்யாண சேவார்த்தம். ஒரு கல்யாணம் என்றால் எல்லாரும் போவீங்க, அதுக்கு சொன்னால் தான் போவீங்க. இது சொல்லாமையே வர வேண்டிய கல்யாணம், மகோத்சவ கல்யாணம். அந்த ஊரில் உள்ள எல்லாரும் வர வேண்டும். இன்றைய இந்த நல்ல நாளிலே மழையும் தன்னை இயற்கையான வேலையை பார்க்கும், அதோடு நாங்கள் போட்டி போடலாம். அது எல்லாருமே அதை கொண்டு போகிறதா நிப்பாட்டுறதா, இப்போ இந்த சில அந்த நேரத்தை விட்டுரும். அது எல்லா இடமே அப்படி தான். இந்த இயற்கைக்கும் ஆண்டவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. முதல்ல ஒரு தீர்மானித்தார்கள், கடமழை என்றால் என்ன செய்கிறது அது பல ஆலயங்களிலே கடமழை என்றால் வழியால் போகாமல் முன்னுக்கு நின்று திருப்பி கொண்டு வருவார்கள். இது அந்த நேரம் சரியாக விட்டது. பந்தலெல்லாம் போட்டு கொண்டு வந்து சேர்த்துட்டார். ஏண்டா வெளி வீதி சுற்றுறது உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நன்மைக்காக. நேற்றைய தினம் இங்கே எனக்கு பல பேர் அதுக்கிட்ட 3 நாளைக்கு இப்படிப்பட்ட கேள்விகள் வந்துச்சு. இப்போ கோயிலில் நடக்கிற எல்லாத்துக்குமே ஒரு தத்துவம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். வெளிப்படையாக நாங்கள் பார்க்குற பொழுது அது ஒரு பூசை மாதிரி இருக்குமே தவிர உள்ளுக்குள்ளே எல்லாமே அந்த ஞானிகள், ஆண்டோர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாரும் உங்களுக்கு அருளிய ஒரு கருத்துகள் கொண்ட ஆழமான நோக்கங்கள் அதுக்குள்ளே இருக்கின்றது. நேற்றைக்கு இந்த பால் அருகு வைக்கிறதோடு நிப்பாட்டியிருந்தேன். அது முந்தி கூட நான் சில இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இந்த அருகு எப்பொழுதுமே நல்ல வளர்ந்து கொண்டு போகக்கூடியது. காஞ்சா கூட திரும்பி முளைக்கும். இப்போ அருகை நாங்கள் பாலுக்களை போட்டால் அதுக்கு தனி விதமான ஒரு வீரியம் இருக்கிறது, ஒரு பலம். தண்ணி அதே மாதிரி பாலுக்களை போட்டால் ஒரு பலம், நீருக்களை போட்டால் ஒரு பலம், மஞ்சளில் குத்தினா ஒரு பலம். இப்படி சிறப்பான ஒரு புல்லு அந்த அருகு. அது ஒரு ஆயுர்வேத மூலிகை, ஹேர்பல் ரூட்ஸ் அது. அதனால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் எங்களோட வாழ்க்கையிலையும் சரி, கடவுளுக்கு என்று சொல்லி விநாயகர் பெருமானுக்கும் சரி கொண்டு அதை சமர்ப்பணம் செய்து எங்களுடைய ஆயுளை நீட்டிக்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் அதுதான் விருப்பம். கல்யாண வீட்டில், சாமத்திய வீட்டில் பாலருகு வைக்கிற அது ஒரு பெரிய ஒரு செட்டப்பே நடக்கும். பாலருகு வைக்கிறேன்னா வந்து அது ஒரு பிள்ளை பெரிய பிள்ளை ஆகினா அதுக்கு பாலருகு வைக்கிறது. கல்யாண வீட்டில் மாப்பிள்ளைக்கு பாலருகு வைக்கிறது. ஏனெண்டா பால் அருகோடு சேர்ந்த உடனே உடம்புல உள்ள சில வெப்பநிலை இல்லாட்டி குளிர்நிலையை சமப்படுத்தும். ஒவ்வொரு நாளுமே வைக்கலாம், அதனால கொண்டாட்டம் வச்சா தானே வைப்போம். ஒவ்வொரு நாளும் பால் அருகு வச்சு கொண்டு இருக்க முடியும் வீட்டில்.
இப்போ உடம்புல எங்களுக்கு சீத உஷ்ணம்னு ரெண்டு இருக்குது. நான் நேற்று சீதன்றது குளிர்மை, உஷ்ணம்ன்றது சூடு. உடம்புல ரெண்டுமே எங்களுக்கு இருக்குது. நல்ல சூடாக உடம்பு வந்தோன்னா என்ன காய்ச்சல் வரும்? நெருப்பு காய்ச்சல் வரும். அதுவும் சரிதான். வெப்ப நோய் வந்தது தானே, நியாயமாக வருது. குளிராக வந்தேன்னா குழப்பம் இல்லை, சன்னியம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டும் சமமாக இருக்கணும். இப்போ இந்த பருவமடைகிற பெண்களுக்கு அதற்கு உடல்நிலை கொஞ்சம் மாற்றம் அடையும். அதை சமப்படுத்துவதற்காக பால் அருக வைக்கிறது. கல்யாண வீட்டுக்கு ஏன் மாப்பிள்ளைக்கு வைக்கிறேன்டா, எல்லாருக்கும் அப்படித்தான். உடலில் சூடானாலோ குளிரானாலோ தெரியாது, புதுக்காக போக போகிறார் ஒரு வீட்டுக்கு. அப்போ பொம்பளை வீட்டுக்காரர் வந்து இது எப்படியோ தெரியா பால் அருக வச்சு ஒரு மாதிரி சமப்படுத்தி போட்டு கூட்டிக்கொண்டு போகணும் என்ற ஒரு முறையில் வைக்கிறது. அது அல்ல காரணம். பால் ஆரோக்கியமும் இந்த அருகு ஆயுளுமாக சேர்ந்தது. இதனால் அந்த எங்கள் சமயத்தில் எல்லாமே வைக்கிற பொழுது அதுக்குள்ளே ஒரு தத்துவத்தை வச்சு தான் வைத்திருப்பார்கள். இப்போ நாங்கள் அந்த நேரத்தில் போய் எல்லோரும் தேங்காய் உடைச்சி கற்பூரம் ஏற்றி விளக்கு வச்சு பால் அருக வச்சு ஆளை ஒருக்கா என்ன தெரிந்தான் ஆளை இப்போ எப்படியான ஆளை வருமானு தெரியாது, வந்த அப்புறம் எப்படின்னு தெரியாது. இப்போ நாங்கள் ஒருக்கா சமப்படுத்தி போட்டு கூட்டிக்கொண்டு போகிறது. இந்த பிள்ளைக்கு முதலே எல்லாம் வச்சாச்சு, பொம்பளை பிள்ளைக்கு அதே சமமாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை தானே. சரி, சமாளிக்கும் நீ. அப்போ இந்த அப்படியான முறையோடு எங்களுடைய இந்த சமயத்தை வைத்தார்கள். அதனால தான் பிள்ளையாருக்கு நாங்கள் அந்த அருகை வச்சு ஆயுள் வேண்ட வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நான் சில கேள்வி கேட்டால் ஏன் தெற்ப போகிறோம், நான் முந்தியும் சொல்லியிருக்கிறேன். எனக்கு ஒரு விருப்பம் என்னென்னு கேட்டால் சில விஷயத்தை திருப்பி திருப்பி சொன்னால் தான் நாங்களுக்கு ஏறும், அல்லது புதாக்கள் யாரும் வந்திருப்பினோம். இப்போ நாங்கள் பிளேனில் ஏறணும்னு என்ன சொல்கிறான், எத்தனையோ தான் போட்டு வந்துட்டோம், இதால் வே அங்கே இந்த ஆக்சிஜனை போடு ஏறணும்னு சொல்கிறேன், முதல் முதல் வெளிட்ட போடு, எங்கேயாவது பிளேன் பிறடமான இருக்கிற வே எப்படி ஏறணும்னு அவசரம் மாதிரி சொல்கிறானே, நாங்கள் யோசிக்கிறோம். அவன் அப்படி சொல்கிறான். அதுபோல் எக்ஸ்ரே போட்டு காட்டிக்கொண்டே இருப்பாங்க. இப்போ 40 பேரும் போயிட்டு வந்தோன்னா எங்களுக்கு சின்னமாக இருக்கும். ஆனால் புதுக்க வந்தால் அவனை பார்த்து கொண்டிருப்பான். அப்போ தான் வந்தவன் அவன் என்ன சொல்கிறான்னு. அப்போ புதுக்க வந்தாங்களும் தெரிய போகணும் என்பது தான் சில அவனுடைய கொள்கை. இந்த கையில் 3 ரேகை இருக்குது பாருங்க. இதை வந்து ஆண்டவன் இயற்கையாக எங்களுக்கு வச்சிருக்கிறான். கோயிலில் வந்து நான் கும்பிடைக்கும் சரி, அல்ல பிள்ளையார கும்பிடைக்கும் சரி, இந்த மூன்றையும் கவனித்து கொள்வோம். இருக்கு கொண்டு பாருங்க, இருக்கு எல்லாருக்கும் இருக்குது, கொண்டைக்காரங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்குது. இருக்காத ஆளுக்கு இருக்காத இருக்கவே மாட்டான். ஒன்று குறைஞ்சா புத்தி குறைவுன்ற அர்த்தம். இப்போ இதில் 3 ரேகை வந்து ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை. நீங்கள் நெட்டில் கூட படிக்கலாம், இப்போ அதெல்லாம் போட்டு 3 ரேகை ஆனால் தந்து தான் எங்களுக்கு விட்டுருக்குறான். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை. கீழே ஆயுள் இருக்குது, நடுவில் புத்தி இருக்குது, மேலே இதயம் இருக்குது. இதில் நாங்கள் முந்தி படிக்க பிள்ளைகள் பிள்ளைன்னு பார்க்குறோம். நாங்கள் கையை பாட்டு படிப்பிக்க இல்லைன்னு பார்க்குறது. இப்போ கடையை என்னட்டுனோன்னா இப்போ இந்த கீழே இருந்து ஒரு ரேகை போய் இப்படியே மேலே போய் நடுவுக்குள்ளே போனால் நல்லா படித்து இன்ஜினியராக வருவேன்னு சொல்லுவேன். இப்படி போய் இடையில விழுந்தேன்டா அரைவாதி நிப்பாட்டி போட்டு ரோட்டில் நிற்பேன்னு சொல்லுவேன்.
இப்போ வேறு கை எப்படி இருக்குது? நீங்கள் நல்லா இன்ஜினியரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட கை மேலே நிற்கும், டாக்டர்கிட்ட கையெல்லாம் நடுவில் நிற்கும். அப்படியெல்லாம் அந்த கோடுகள் ஒன்றுமே இல்லை என்றால் நீங்கள் நல்ல பிள்ளைகள்டா இருக்கலாம். ஒவ்வொருத்தர் கையிலேயே எல்லாத்தையும் ஆண்டவன் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கைரேகை சாஸ்திரம் இருக்குது, அது பெரிய சாஸ்திரம். இப்போ என்னென்னா இதை முடிய விட்டு கையை கொண்டு வந்து காட்டுறேன் எல்லாருக்கும். நான் இந்த தேவைக்காக படித்து வச்சுருக்கேன், இது ஏன் இப்படி இருக்கேன்றது. வேந்து இந்த கையை பாருங்கோ. இன்னொரு ஆள் கேட்டேன், நீங்கள் கையை பார்த்து சொல்லுவீங்களோ? நான் முகத்தை பார்த்தே சொல்ல மாட்டேன். இந்த கையில் வந்து இந்த மூன்று ரேகை ஏன் போட்டாருண்டா, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை. இந்த மூன்றும் கடவுளை கும்பிடுகிற பொழுது ஆயுள் நல்லா இருக்கணும், இதயம் நல்லா இருக்கணும், புத்தி நல்லா இருக்கணும். மூன்று நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும். அந்த ரெண்டு சேரைக்கு அப்படி தான் சேரும். இந்த மூன்று ரேகை ஒன்று ஒன்று சேரும். அதுக்குள்ளே உள்ள உண்மையிலே கையில் ஒன்றுக்கு சுக்கிரன் வீடு, ஒன்று சனி, சூரியன் விரல், சனி விரல், சந்திர விரல், எல்லா விரலுக்கும் பேரும் போட்டு வச்சிருக்காங்க. பஞ்சபூதங்கள்ன்ற பேரும் இந்த ஒவ்வொரு கனெக்ஷன் இருக்குது. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஒவ்வொரு விரலுக்குமே அந்த உடம்புக்கு கனெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் நெட்டில் பார்த்து படிக்கிறோம். ஆனால் நரம்பியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வந்து எங்களோட என்ன சொல்கிறது, என்ன முத்ரா திரப்பியன் முத்திரையில் செய்கிறோம் தானே. இப்போல்லாம் குருக்கள்மார்கள் இங்கே தீபம் காட்டைக்கெல்லாம் முத்திரை செய்கிறோம். அதே மாதிரி இந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் டான்ஸ் செய்கிறார்கள், முத்திரை தான் முக்கியம். முத்திரை இல்லாட்டி இந்த பூஜையிலெல்லாம் முத்திரை செய்ய சொல்லியிருக்கு. ஏன்டா கேட்டால் இந்த இப்படி ஒரு முத்திரை இருக்குது, இதுக்கு பேர் தேன முத்திரை அப்படின்னு பேர். இப்படி பிடிச்சா எங்களோட மூளை சோர்வடையாது. இந்த கனடியாக தான் பூஜை பண்ணுறது. அப்போ எங்களுக்கு இயற்கையாக சொன்னார்கள் இந்த ஆகமங்களில் பூஜையை பண்ணுகின்ற பொழுது இப்படி செய்து விட்டோன்னே ரத்த ஓட்டம் அதுக்குள்ள வரும். நீங்களும் செய்து பார்க்கலாம், கொஞ்சம் கஷ்டம், அப்படி எல்லாரும் செய்யலாம், இதெல்லாம் ப்ராக்டிஸ் தான். அதே மாதிரி இப்படி பஞ்சாராத்தி மாதிரி ஒரு முத்திரை இருக்குது, தானே அப்படியே வந்துடும். இதை ஒன்றுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, மூளைக்கு போகும், இதயத்துக்கு போகும், அப்படியே போகும். இந்த முத்திரைகள் வந்து அதே மாதிரி சேர்த்து கும்பிடுகின்ற பொழுது அதுவும் ஒரு முத்திரை தான். அப்படியே சேர்த்து கும்பிடு, மற்றவங்களை பார்த்து கும்பிட்டாஞ்சு, சாமியை பார்த்து கும்பிட்டாஞ்சு, அதெல்லாம் உங்களுடைய உடம்பையும் மூளையும் இணைச்சிக்கொள்ளும். இப்போ எங்களுடைய சமயத்தில் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு வழிபாடு என்று ஒன்றை வைத்துக்கொண்டு அதுக்கு கூடால பல விடயங்களை எடுத்து சொன்னார்கள். இப்போ கோயிலுக்கு வந்தவுடனே நாங்கள் பிள்ளையார கும்பிடைக்க மூன்றையும் பார்க்குறோம், ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை. யானைக்கும் அதுதான், நல்ல ஆயுள், நல்ல புத்தி, நல்ல இதயம். அதனால நம்ம யானை முகத்தோடு முதல் வைத்தார்கள். ஆகவே இந்த இன்றைய தினம் ஒரு வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி. இந்த ஆடி மாதம் வந்து கொஞ்சம் பூமியோடு சம்பந்தப்பட்ட மாதம். அதனால் இந்த பூமிக்கு பூமி தாய் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதனால் சக்தி வழிபாடு இங்கே கூட. இந்த ஆடி மாதத்தில் அநேகமாக ஆடி பூரம் வரப்போது அது அம்பாள் சாமர்த்தியப்பட்டதான ஒரு பாவனை, ருது சோபனம் என்று சொல்லுவார்கள். பூமி செழிப்புக்காக செய்கிறது, பூமியில் உள்ள தானியங்கள் பயிர்கள் நல்லா வளர வேண்டும் என்பதற்காக செய்கின்றதான ஒரு பூர கர்மாண்டு. அதுக்கு ஆகமத்திலே ஆடி பூரத்துக்கு பூர நட்சத்திரம், ஆகவே பூர கர்மாண்டு அது போட்டிருப்பார். பூர கர்மாண்டா ஒரு குழந்தைக்கு என்ன நாங்கள் அந்த ஒரு தந்தை படம் என்ன செய்கிறோமோ அதே மாதிரி ருது சோபனம் பண்ணி அந்த ஆக்களுக்கு செய்கிறது. ஏன்னா பூமி செழிக்க வேண்டும், பூமியில் உள்ள பயிர்கள் நல்லா வளர வேண்டும் என்பதற்காக. ஆடி மாதத்திலே தான் ஒரு பழமொழி இருக்குது, ஆடி ஆடியில் தேடி விதையணும், விதைக்கிறது. இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் கூடுதலாக ஆசியா கண்ட்ரிக்கு தான், அதை வச்சுக்கு தான் முதல்ல எல்லாம் நடந்தது. அப்போ அந்த ஆகமங்களோ எல்லாத்தையும் புராணங்களோ இதிகாசங்களோ வருகிற பொழுதெல்லாம் இங்கே வெளிநாட்டுக்கு நாங்கள் வர வேண்டும் நினச்சிருக்க மாட்டோம். இந்த அளவு மேற்கு நாடுகள் எல்லாம் எங்களை சமயம் வளர மட்டும் இருக்காது. நாங்கள் இப்போ அதை இந்த நாட்டுக்கு நாங்கள் அதை எப்படி பாவிக்க வேணும்னு கேட்டால் அந்த நாட்டில் என்ன இருந்ததோ அதே மாதிரியே நாங்கள் இங்கே அதை நினச்சி பாவிக்கிறோம் ஆடி மாதத்தில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் உத்தராயணம்னு சொல்கிறார். சூரியன் அப்படியே நிற்கும், பூமியும் சந்திரனும் தான் சுற்றுறார். சூரியன் அப்படியே தான் நிற்குது. ஆனால் நாங்கள் சூரியன் தான் தோன்றான் மறைகிறான்னு நிற்கிறோம். உண்மை விஞ்ஞானப்படியே பூமி தான் சுற்றி கொண்டு வரும், பூமியும் சந்திரனும் சுற்றி கொண்டு வரும். இந்த பூமியை சுற்றி கொண்டு வரபோது இந்த வடக்கு பக்கமாக அந்த பூமியின் நகர்வு வருகின்ற போது சூரியன் வடக்க போகிற மாதிரி இருக்கும். அப்போ உத்தராயணம்னு சொல்லுவாங்க. உத்தரம்னா வடக்கு. தெற்கு பக்கமாக போகின்ற பொழுது தட்சணாயனம். அப்போ இந்த ஆடி மாதத்தில் தட்சணாயனம் போவார். இந்த ஆடியில் அதிகம் நாங்கள் கல்யாண வீடுகள் வைக்கிறேன். இந்த ஆடியில் இந்த பூமி கொஞ்சம் ஓய்வெடுக்கிற மாதிரியும் செழிப்பதற்காக பூஜை பண்ண வேணுமென்ற மாதிரியும். இன்னும் ஒன்று சொல்லுவார்கள், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் சேர்ந்து ஒன்றாக ஆகாயத்தில் இருக்கும். இந்த கல்யாண வீடு முடிய நாங்கள் கொண்டு சும்மா காட்டுறது தான், ஆகாயத்தை பார்த்து அருந்ததி என்று காட்டுற ஒரு முறை இருக்குது. சில வேளை நீங்கள் அருந்ததியை பார்க்கலையும் அருந்ததி உங்களை பார்க்கும். ஆகாய இந்த அருந்ததி நட்சத்திரம் மேலே இருக்கும் கட்டாயம். இப்போ நாங்கள் சில பேரை கொண்டே காட்டுறது, இப்படி அருந்ததி உங்கள் கட்கோட்டாக்களே தெரியுமெண்டா இப்போ தெரியாதுன்னு சொல்ல மாட்டோம். சொன்னால் அவையில புழைச்சி போயிடும், ஓ தெரியுது தெரியுதுன்னு சொல்லிடுவோம். அந்த அருந்ததி வந்து ரெண்டு நட்சத்திரம் சேர்ந்து ஒரு ஸ்டாருக்குள்ளே இருக்கும் உள்ளுக்குள்ளே அப்படியே. அந்த அருந்ததி நட்சத்திரம் இந்த ஆடி மாதத்தில் இருக்காது மேலே. இப்போ அதுவும் ஒரு வகை பாருங்க, இயற்கையோடு சம்மந்தப்பட்ட மாதிரி இந்த ரெண்டு நட்சத்திரமும் பெருசாக தெரியாது. இப்போ ஆடி மாதத்தில் அதுவும் ஒரு 1 மந்த் ஹாலிடேயில் போயிடும் அது. இப்போ இயற்கையோடு சில விஷயங்கள் வருது. ஆடி மாதத்தில் பூமியோடு சம்மந்தப்பட்ட பூஜை, அதனால் பூமிக்குரிய அந்த சக்தி வழிபாடுகளை அம்பாளுக்கு நாங்கள் செய்கிறோம். ஆடிப்பூரம் பூரகர்மா, ஆடி பெருக்குன்னு நதிகள் எல்லாம் ஒரு இடத்தை வந்து குவிக்கிறதாகவும் அதில் போய் அந்த நாங்கள் விளக்கேற்றி தீபம் ஏற்றி இந்தியாவில் செய்வார்கள். ஆடி பெருக்கு 18ஆம் நாள், ஆடியினுடைய 18ஆம் நாள் அந்த ஆடி பெருக்கு செய்வார்கள். ஏன்னா சக்தி வழிபாடு வந்து எங்களுடைய உடலுக்கு தேவையான, இப்போ சிவன் வந்து உடம்பாக இருந்தால் உழுக ஒரு ரத்தம் சக்தி, அதான் எங்களுடைய தத்துவம். அப்போ இந்த சக்தியினுடைய அடையாளத்துக்கு தான் நாங்கள் குங்குமத்தை போடுறோம் நெத்தியில். ஏண்டா விபூதி வந்து சிவன், குங்குமம் வந்து சக்தியினுடைய அடையாளம். ஆற்றல் இருக்க வேண்டும், அது இருந்தால் தான் எனர்ஜியினுடைய அந்த பவரை ஒரு அடையாளமாக தான் அந்த நாங்கள் குங்குமத்தை போடுவோம். இப்போ இந்த கோயிலில் வந்த உடனே எங்களை சுத்தம் பண்ண வேணும். இந்த பூஜை செய்கிறவர்கள் உபயோகராக இருந்தால் நாங்கள் தெற்பை போடுறோம். இப்போ கேட்டாங்க, இந்த ஏன் தெற்பையை போடுறீர்கள் அப்படின்னு கேட்டார். தெற்பை வந்து எங்கே விளையும்னு கேட்டால் நதிக்கரையில் தான் விளையும். சில மூலிகைகளுக்கு சில மருத்துவ குணம் இருக்கிறது. அருகு, வில்வம், துளசி, வெற்றிலை கூட அப்படி தான் ஒரு மூலிகை குணம் தான். எங்களோட பூஜையில் பயன்படுத்த அனைத்து பொருட்களுக்குமே இன்னொரு பக்கத்தால் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. பூசணிக்காய் வெட்டுறது, தேசிக்காய், இதுகள் எல்லாமே ஒரு மருத்துவ குணம். இப்போ எல்லாம் நாங்கள் மஞ்சள் மாவை நாங்கள் எப்போவோ பாவிச்சிட்டோம். கொஞ்ச காலம் இந்த கொரோனான்ற ஒரு வியாதி வந்தது, அப்போ ஆக்களை பார்க்கல, மஞ்சள் பேக்கெட்டும் வாங்குறதில்ல.
பூசணிக்காய், தேசிக்காய், மஞ்சள். அதில் யாரோ ஒருத்தர் அந்த மஞ்சள் உருட்டி 3-4 மூலையில் வச்சா கொரோனா வராண்டு எங்களுக்கு ஒரு கதையை கட்டி விட்டான். இன்னொரு மஞ்சளை கையில் கட்டினா கொரோனா, அது கொரோனாக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் கொஞ்சம் கிருமி நீக்கும், அவ்வளோதான். அது ஒரு ஆனால் அந்த காலத்திலேயே இந்த மஞ்சள் மாவை எங்களுக்கு சமயத்துக்கு முதல் பயன்படுத்த சொன்னார். மஞ்சள் தண்ணீரை தெளிக்கிறது, வீட்டுக்கு முன்னால் தெளிக்கிறது, அந்த மஞ்சளை பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறது, முகத்துக்கு முந்தி மஞ்சள் தான் போடுறது எல்லாரும். இப்போ எல்லாம் நாங்கள் எல்லாம் கணக்கு போட்டு போட்டு அது மூஞ்சியம் பழுதாகி அதுவும் பழுதாக போச்சு. இப்போ மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினியாக இருந்த காலம். அது போட்டு கொஞ்சம் வருத்தங்களுக்கு கூட மஞ்சளை போடுவது, அது நல்ல கால் வீங்கிச்சேன்னா மஞ்சளை நல்லெண்ணெய். இப்போ அதை பழைய நீங்கள் வேண்டி வைங்க, எல்லா இடம் இருக்குதான். ஆகவே இந்த கோயிலுக்கு வந்த உடனே நாங்கள் இந்த சில பூஜைகள் செய்கிறவர்களுக்கு தெற்பையை போட வேணும். இந்த தெற்பைக்குரிய குணம் என்னென்றால், இந்த தெய்வீக சக்திகளை அந்த இடத்துல கொண்டு வாரதும் தீய சக்திகளை அகற்றுவதும். தெற்பை வந்து நீருக்குள்ளே போட்டால் நான் அருகு எப்படி ஒரு வீரம் கொண்டு வருதோ அதே மாதிரி தெற்பைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வீரியம் இருக்குது நீருக்குள்ளே போட்டால். அதான் கும்பங்களுக்கு வைக்கிறது, அந்த கும்பத்தோட அந்த நீரை வச்சு தண்ணியில் தெளிக்கிறது. தெற்பை வந்து நதிக்கரையெல்லாம் விளையும். இப்போ எல்லாம் என்ன இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு சொன்னால், இந்த வெளிநாடுகளுக்கு நாங்கள் சிவாஜியாருக்கு அந்த அனுபவம் இருக்கும். இந்த ஆஸ்திரேலியாக்கெல்லாம் கொண்டு போயிடலாம் தெற்பைகளை. தெரியாதவன் ஒருக்கா நாங்கள் கொண்டு போட்டோம். அவன் அதை அங்கே நியாயம் வந்துடும் மணக்கிறதுக்குள்ளே இறங்கினோடனே. ஏறைக்க ஒன்றுமில்லை, இறங்கிக்க நியாயம் வருது. போயிருக்கிறீங்க தானே, அது ஒன்றையும் கொண்டு போகக்கூடாது. எனக்கு இவன் சொல்ல வந்துடும். நான் கொண்டு போனால் அது சும்மா நார்மல் அந்த பே பண்ணாத பாதையால் போனால் அதில் திடீர்னு நாயை வந்து மணந்துடுச்சு. மணந்தோன்னே அவன் பிடிச்சா இங்கே கொண்டு போகிறான். என்ன கொண்டு போகிறேன், நாய்க்கு தெற்பையை எனக்கு பழக்கி வைக்கணும் மணந்தோன்னு. அது வந்தோடனே அவன் சொன்னான், இது என்னன்னு கேட்டால், இது normally use into temple rituals grass. இது கொண்டு போய் அவன் நினைக்க இதை கஞ்சாண்டு கஞ்சா விட்றான், இதை திங்கிறான். இது தெற்பைன்னு சொன்னது, இது ஹோலி கிராஸ். நாங்கள் கோயிலில் பாவிக்கிறோம். இது கொண்டு வர எல்லாம் பிடிக்காம போட்டுட்டான். படியாலே இது கொண்டு அங்கே ஒரு தாவரம் கொண்டு போகக்கூடாது, ஒன்றும் கொண்டு அங்கேருந்து எதுவும் கொண்டு வரலாம், இங்கேருந்து ஒன்றும் கொண்டு போகக்கூடாது. அதான் அவனுக்கு தெரியாது. அது நாங்கள் தெரிந்தவர்கள் அந்த நதிக்கரையில் விளைகிற, ஏன்னா நதிகள் புண்ணியம், அந்த இடங்கள்லேயே அந்த தெய்வங்கள் தெய்வ சக்தியால் ரிஷிகளுடைய முனிவர்களுடைய சக்தியால் அது வெளிக்கிட்டு வந்தது. அதனால் இன்றைக்கும் அது பெருமதி மிக்க எங்களுடைய ஆலயங்களை கொடியேற்றினாலும் சரி, கும்பாசத்துக்கு மேலே என்றாலும் சரி, யாகங்கள்லையும் சரி, அதை எங்களுக்கு எடுத்து தந்தது வேதங்கள், ஆகமங்கள். இந்த தெற்பை எப்படி பாவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தெற்பையில் நீங்கள் போட்டால் அது கிட்டத்தட்ட அந்த உபயாரம் அதோட சேர்ந்து நிற்பினும், அவங்களோட போயிடாது. அது தெற்பையோட தீர்த்தம் கூட குடிக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எடுத்து கலட்டி வச்சுட்டு தான் தீர்த்தம் கூட குடிப்பார். ஏன்னா தெற்பைக்கு அவ்வளோ புனிதம் உள்ளது. சிலவளை அந்த மொரிசியஸ் வந்து கேட்டால் படிச்சுன்னா நாங்கள் this is like admission கார்டுன்னு சொல்லுவோம், போர்டிங் பாஸ். அப்போ அவங்க அதுக்கு தான் விளங்கப்படுத்துவோம். அவைக்கு அதுதான் அது வந்து போர்டிங் பாஸ், இதை வச்சுக்கொள்ளணும், நாங்கள் போகுந்தேன் இதை வச்சுக்கொள்ளணும்.
ஏன்னா அவைக்கு சில சொன்னால் தான் விளங்கும். இப்போ நீங்கள் இணைஞ்சிருக்கிறீன்ற மாத்திரம் இல்லாமல் அந்த தெய்வீக பூசல் அமலத்தோடும் சேர்ந்து அந்த பூசைக்குரிய ஒழுங்குகளாக நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள் என்ற காரணத்தினாலே தான் அந்த போட்டு அதுக்கு பவித்திரம் என்று பேர். பவித்திரம் என்றால் தூய்மைப்படுத்துவது. என்ன ஒன்று ரெண்டு பேர் இங்கே கேட்டார். இப்போ அதில் நான் சொல்ல முந்தி கூட சொல்லியிருக்கேன், அந்த இந்த விரலில் தான் போடணுமென்ற நியதியும் போட்டிருக்கிறார். என்னென்று கேட்டால், இந்த எல்லா விரலையும் விட இந்த விரலுக்கு தனி மகித்துவம் இருக்கிறது. இந்த விரல் வந்து எங்களோட இதயத்தோடையும் இந்த புருவ மத்தியோடையும் சேர்ந்தது. இந்த விரலுக்கு அது தனி இருக்குது. நான் முந்தி கூட சொன்னால் பொட்டு போடைக்க கூட இந்த விரலெல்லாம் போட வேணும். நான் கணவர் அப்படி போடுறதே இல்லை. இந்த விரலில் போட்டால் தான் அங்கே அங்கே பிரட்டி போட்டு போய் சுகமாக இருக்கும். எல்லா கோயிலையும் பார்த்தேன். இங்கே நீங்கள் நல்லா ஆக்கள் ஒரு பிரட்டதாக தெரியல. சில கோயிலில் பார்த்தேன் நான் எல்லாம் அப்படியே இப்படியே போட்டு போட்டு அப்படியே நைஸாக பிரட்டி போட்டு இந்த தூண் ஆக்கள் போட்டு போச்சுனோ இல்லையோ தூண் முழுக்க போட்டு கிடக்கு குங்குமம். ஆனால் இந்த விரலில் போட வேணுமென்றது ஏன்னு கேட்டால், இதுக்கு பேர் ரிங் ஃபிங்கர் ஆங்கிலத்தில். ரிங்குன்னா மோதிரம் தான். மோதிரம் போடாட்டியும் அது ரிங் ஃபிங்கர் தான். என்னென்னு கேட்டால் இதுலேருந்து இப்படி ஒரு வளையம் போய் இந்த ஹார்ட்லேருந்து இப்படி போய் ஒரு ரிங்காக வரும், ஒரு சர்க்கிள், அதுதான் ரிங். இப்போ கல்யாணம் கட்டின உடனே மாப்பிள்ளை பொம்பளைக்கு அப்படி தான் போட சொல்கிறது. மாப்பிள்ளை முதல்ல இப்படி சுற்றி கொண்டு வந்து போட சொல்லி, ஏன் சுற்றி கொண்டு வந்து போடுறது? அண்டை கொண்டோல் பேன் திரும்பி பொம்பளை இந்த கரத்தை போட்டு சொல்லி திருப்பி அவன் நீயும் அண்டை கொண்டோல் தான் திருப்பி போடுறது. அதாவது ஒரு முறையை வச்சுருக்காங்க. அது என்னென்னா அந்த கைகளில் வருகின்ற அந்த முத்திரை அனுபவம் எல்லாம் அதில் இருக்கிறது. ஆகவே இதில் குங்குமத்தையோ அது போடுகின்ற சந்தனம் கொஞ்சம் இப்படி பழகி கொள்ளுங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு பழகத்தான். ஏன்னா எல்லாருக்கும் இதுதான் வரும். இந்த விரலால் போட்டால் அது ஒரு குளிர்மையும் இருக்கிறது. இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கும் இந்த மூலாதாரம் சொல்லுங்க, நான் நேற்று சொன்னது போல் இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. இதில் போய் அப்படியே நாங்கள் தொட்டோம் என்றால் அந்த ஒரு சர்க்கிள் அது வந்து ரிங் ஒரு ரிங் வந்து அதில் சேரும். நான் முந்தி கூட சொன்னேன், இந்த விரல்களை உயர்த்தினா கூட இந்த விரல் கணக்கு உயராது. எல்லா விரலையும் குவிச்சு வச்சுட்டு ஒவ்வொன்றா ஒன்றா உயர்த்தினீங்களா எல்லா விரலும் உயரும், இந்த விரல் மாத்திரம் உயராது. அது ஏன்னா அது ஒரு முடிச்சு நொட்டொன்று இருக்குது. அது வந்து அப்படியே எங்களோட மூளைக்கும் ஹார்ட்டுக்கும் சேர்ந்து இருக்கு. சொல்கிற பொய்யண்டா வீட்டை வச்சு செய்து பாருங்க, கஞ்சிப்பட தேவை. அப்படி ஒன்றா அதுக்காக எல்லாத்தையும் பிரிக்கிறேன். இப்படி ஒன்றை உயர்த்தி மற்றதை உயர்த்தி இப்படி உயர்த்தி வைக்க வேணும். இந்த விரல் கொஞ்சம் அப்படியே உயராது. இயற்கையான அதெல்லாம் மோதிரம் போட்டான்னு. இப்போ எந்த நாட்டில் இப்போல்லாம் வேறு வேறு புதுசாலாம் கண்டுபிடிச்சாலுமே எங்களோட சம்பிரதாயப்படி எடுக்கணுன்னே மோதிரம் போடுறது எந்த விரல்? மாப்பிள்ளை பொம்பளைக்கு போடுவோம். ஏன் இந்த விரலில் போடுறது? இனியாவது இந்த மூளையும் இதயமும் நல்லா இருக்கட்டும். என்ன இதயத்துக்கும் மூளைக்கும் தான் தொடர்பு. ஏன்னா அவன் ரிப்ளை பண்ணுவான், நீயும் அப்படித்தான். இதில் போட்ட உடனே இது எங்கே போகுது? எங்களோட இதயத்துக்கும் மூளைக்கும் போகுது. போடுறது மோதிரம், பேந்து மோதிரம்.
தமிழை விட இருக்கும் மோதிரம், அது மோதிரம், அதான் இயற்கையாக உள்ளது தான். ஆகவே எங்களுடைய இந்த சமயம் சரி, வழிபாடு சரி, தத்துவம் சரி, கருத்துக்கள் சரி, எங்களோட சேர்ந்து தான் இருக்கிறது. ஆகவே இந்த இன்றைய தினம் இந்த ஆடி வெள்ளி, வெள்ளிக்கிழமை என்றாலே பொதுவாக எல்லா சமயத்துக்குமே பொதுதான். வெள்ளிக்கிழமையில தேவர்களும் வழிபடுவார்கள், அசுரர்களும் வழிபடுவார்கள். வெள்ளி என்பவர் அசுரருடைய குரு, வியாழ பகவான் தேவருடைய குரு, வெள்ளி அசுரருடைய குரு. எங்களுக்கு தீமை விலகணும், பழைய தீவினை போகணும்னா வெள்ளிக்கிழமையில விரதம். நான் நினைக்கிறேன் வெள்ளிக்கிழமை விரதம் படமே வந்தேன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை வந்து சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதை விட முருகனுக்கும் அது வெள்ளிக்கிழமை விரதம் இருக்குது, எல்லா சுவாமிக்கும் பொதுதான். இருந்தாலும் இந்த ஆடி வெள்ளி என்பதும் ஆடி செவ்வாய் என்பதும், செவ்வாய் வந்து பூமியினுடைய புதல்வர். அங்காரகாய வித்மகே பூமி பாலாய தீமகின்னு தான் மந்திரம். பூமியினுடைய புதல்வர் தான் செவ்வாய். இப்போ பூமியில் வாழ்கின்றவர்கள் பூமி செழிப்புக்காக ஆடி செவ்வாய், அதுவும் ஆடி மாதம் பூமியினுடைய மாதம் என்படினாலே இந்த எல்லா வழிபாடுகளையும், அதான் நாங்கள் வீட்டில் நல்ல காரியங்களும் செய்ய மாட்டோம் ஆடி மாதம். ஏன்? ஆடி மாதம் முழுக்க கடவுளுடைய வழிபாடு தான். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, வரலட்சுமி, அப்படி வரலட்சுமி வரைக்கும் போகுது. ஆடிப்பூரம், ஆடி கார்த்திகை, முருகனுடைய நட்சத்திரத்தை உண்டாகக்கூடிய கார்த்திகை, ஆடி மாதத்தில் வருகின்ற கார்த்திகை, இப்படியெல்லாம் சேர்ந்து தான் இந்த தெய்வ வழிபாட்டுக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்பது ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு இப்போ கார்த்திகையில் என்ன மாதம் சிறப்பு, கார்த்திகை என்ன கிழமை, கார்த்திகை திங்கள் சோமவாரம் அதுக்கு பேர். ஆவணி எல்லாம் பாடம் என்ன கட்டிக்கார பிள்ளை. புரட்டாதி எல்லாருக்கும் ஒரு நாள் வச்சிருக்கிறோம். திக்கணாமதிக்கு எல்லாம் நல்லா படித்து நல்ல சைவத்தில் மேம்பாடாக இருக்கிறீங்க. அப்போ இந்த செவ்வாயண்டா ஆடி செவ்வாய்ன்னு அர்த்தம். இந்த ஆடி செவ்வாயில் எல்லா சக்திகளோட சேர்க்கணும், எல்லா சக்திகளுடைய தன்மையும் பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு தெய்வம். அம்பாளுக்கு நிறைய பேர் இருக்குது. அதாவது எல்லா சுவாமிக்குமே ஒரு பேர் இல்லை, 1000 பேருக்கு மேல் பேர், வேறு வேறு மூர்த்தங்கள், விசாலாட்சி, காமாட்சி, அது இதுன்னு கன பேர். அதில் ஒன்று இப்போ துர்க்கை அம்மன் இங்கே வச்சிருக்கிறீங்க. சில இடங்களில் மீனாட்சி இருக்கும், சில இடங்களில் அபிராமி இருக்கும், சில இடங்களில் கருமாரி இருக்கும், முத்துமாரி இருக்கும். எல்லாமே தெய்வங்களுடைய சக்தியுடைய வேறு வேறு வடிவம். அதை நாங்கள் வழிபாடு செய்து எங்களுக்குள்ளே உள்ள அந்த ஆற்றலை பெற்றுக்கொள்வோம். உங்களுக்கு தெரியும் அபிராமி அந்தாதி, அந்தாதி என்ன தெரியும் தானே? ஒரு தொடக்கம், ஒன்று முடிவின்ற தொடக்கமாக மெட்ட பாட்டுமா. அந்தாதி அந்தம் ஆதி, ஒரு பாட்டு கடைசி, ஒரு பாட்டு தொடக்கத்துக்கு வரும். இது அந்தாதி. அந்தாதியாக சில வீடுகள்லையும் அந்தாதி நடக்கும். எனக்கு தெரியாத உங்களோட கோப்பில் கூட தெரியும், இவ திரும்பி தொடங்குவ, ஏன் உங்களோட கோப்பில் தொடங்கும் ஏண்டா இந்த அந்தாதி அங்கேயே நிற்க தொடங்கும். இவ எங்கே விடுறாவோ அதுலேருந்து அங்கே தொடங்கும். அப்போ அந்தாதி என்றா என்ன? ஒரு ஆள் முடிச்சு விட்டாலும் எல்லாம் தொடங்கும். எல்லா வீடுகள்லையும் இருக்காது அந்தாதி, எல்லா வீட்லையும் இருக்குது. இப்போ இந்த அபிராமி பட்டர் பாடிய அந்தாதியில் உங்களுக்கு ஒரு பாடல் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான். தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும். படிங்க.
சரி, இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தரும், ஏழு எட்டு விஷயம் தரும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வையா மனம் தரும், நல்லனவெல்லாம் என்னென்ன நல்லது இருக்கோ அது தரும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், அதுதான் முக்கியம். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கனம் தரும். அது என்ன கனம் தரும்? மிச்சம் கருத்து விளக்கு. தனம் தரும் இல்லை காசு வரும், அல்லது தனம் தரும் கல்வி தரும்ண்டா காசு வரக்கூடிய கல்வியை தரும். என்ன படிப்போ அந்த படிப்பு மூலம் கணக்கு கருத்து இருக்கு. தனம் தரும் கல்வி தரும். நாங்கள் எந்த விஷயம் எடுத்தாலும் மனம் சோர்வாக போயிடும். மனம் தளரக்கூடாதுன்னு தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். எக்ஸாம் போகிறோன்னா மனம் தளராது, மனத்தை சோங்கா வச்சா தான் நீ எக்ஸாமுக்கு போகலாம். எல்லோரும் படி படின்னு படித்து போட்டு அந்த விடியோலுமே எனக்கு நெஞ்சு படி நெஞ்சிருக்கு நெஞ்சிருக்குன்றோம், தலை அடிக்கு தலை அடிக்கும், எக்ஸாம்னு டென்ஷன். ஒன்றும் இல்லை. நாங்கள் படிக்கிற காலத்தில் நான் எக்ஸாமுக்கு நாங்கள் டென்ஷனே படுறீங்க. ஏன்னு கேட்டால் ஒன்றும் செய்ய தெரியாது, அந்த டென்ஷன் என்னதுக்கு டென்ஷன்? அப்போ தனம் தரும், தளர்வறியா மனம் தரும். தளர்வு அறியப்படாது. மனத்தில் தளர்வு வந்தேன்டா எல்லாமே போயிடும். இந்த மைண்டை கண்ட்ரோலை நல்லா வச்சுக்கணும். அது அப்போவே பாடினார் அபிராம பட்டர், நீ எதுவும் செய், காசு இருந்தாலும் மனம் தளர்ந்து போச்சுன்னா பயன் போயிடும். இவ்வளோ நகையிலையும் போட்டுன்னு வர துணி தானே போட்டுன்னு வரோம், கடன் தர வேண்டாம். மனம் தளராமல் இருக்கும். தனம் தரும். கல்வி, அதுக்கும் படிக்கிறதுன்னா மனம் சோர்ந்து போச்சுன்னா படிக்க முடியாது. இவ்வளத்தையும் சேர்த்து சொன்னார், தனம் தரும் கல்வி தரும். இது எல்லாத்துக்கும் ஒரு நாளும் இதை ஒவ்வொரு நாளும் எத்தனை தளர்வு வரும். அப்படி தளர்வு வந்தாலும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தெய்வ வடிவம் தரும்னா இப்படியெல்லாம் வந்துட்டேன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முக தேஜஸ் வந்துடும். தெய்வமண்டா எனக்கு அநேகமாக சிரித்து கொண்டு தான் இருக்கும். தெய்வ வடிவம் தரும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும். அது கூடுதலாக சரி வந்தால் நல்லா. நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லனவெல்லாம் தரும். அடுத்து சொன்னார் பாருங்கோ, அன்பர் என்பவருக்கே கனம் தரும். இப்போ கனமண்டா என்ன? அங்கே தான் பிரச்சனையே. இவ்வளவு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு சொல்ல கொண்டு வச்சிருவார். மரியாதையாக இருக்கணும். கணமண்டா மரியாதை. அந்த காலத்தில் நாங்கள் வாத்திமாருக்கு கடிதம் எழுதி, இப்போ எல்லாம் கடிதங்கள் கிடையாது, இமெயில் தான். இமெயிலாம் சொல்லாட்டி பரவாயில்லை. முந்தி நாங்கள் வாத்திமாராக நாங்கள் படிக்கிற காலத்து பிள்ளைகள் சொல்லி வைங்க, படிக்கிற காலத்தில் நாங்கள் வகுப்பறை வரைக்கும் வணக்கம் வாத்தியார்னு ஒழும்பு போகணும். அப்படிதான் ஏதோ இருங்கோ. இப்போ வாத்திமாருக்கும் பேர் தான். இங்கே அப்படிதான் வாத்தியார் டீச்சர்னு சொல்கிறேன், நீங்கள் சொன்னால் அடிச்சு போடுவோம். புருஷனுக்கும் பேர் தான், வாத்தியார் எல்லாருக்கும் பேர் தான் சொல்லி கூப்பிடுவோம். ஊரில் அப்படி வணக்கம் வாத்தியார்னு ஒரு குட் மார்னிங் சார்னா இருங்கோண்டா இருக்கலாம். இப்போ கனமண்டா மரியாதை கொடுக்குறோம். மரியாதை எப்படி கொடுக்குறது? ஏதோ ஒரு வகையில் நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அன்பர் என்பவருக்கே கனம் தரும். அப்போ முந்தி நாங்கள் கடிதம் எழுதிக்க கனம் தங்கிய அதிபர் அவர்களே, அதுதான் கணவன். அது ஒரு சமஸ்கிருத சொல்லுதான். அந்த கனம்ன்றது மதிப்புக்குரியது, பெருமதியான. அதே தலையில் கனவு போனால் என்ன சொல்லுவோம்? தலைக்கணம். இது ஒரு கணம், அது ஒரு கணம். அப்போ கணம் தங்கிய மாட்சிமை தங்கிய பெருமைக்குரிய. அப்போ அந்த இவ்வளவும் இருந்தால் அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பெருமையை தரும். அடுத்த வரி பூங்குழலால். பூங்குழலாண்டா என்ன?
அப்படியே முவிஞ்சு வடிவாக இருக்கணும், தலைமுடி அவுட்டு கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அபிராமிப்பட்டு சொல்லிட்டார், பூங்குழலால் இப்படி பூ வைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும், இப்படியே இருக்கணும். அப்போ அந்த கதை சொல்லிட்டார், பூங்குழலால். இவ்வளோத்தையும் கேட்டால் அதையும் கேட்க தான் போகணும். என்ன பூங்குழலால் என்றால் அந்த பூ வைக்கக்கூடிய மாதிரி அருமையான அந்த குழல். அது இது இன்னொரு வரி சொன்னார்கள், கனந்தரும் பூங்குழலால் என்றால் கருமையான தலைமுடி. இன்னொரு வரி வருது. இப்போ நாங்களெல்லாம் வச்சிருக்கலாம் கருமையாக அடிக்கலாம், அடித்தா போகும். இங்கே ஒரு கல்யாண வீட்டில் பாவம் அந்த ஐயர் சொல்லி வந்ததாக்கும் பன்னீர் இறங்கி கொண்டா கல்லாகி கரைஞ்சிது. இப்போ சில வேளை இந்த பன்னீர் இது அரிசி கூட தானே, சில வேளை அது டக்குன்னு இப்போ தெளித்த சம்பந்தி கொஞ்சம் ஆத்திரம் தானே, கூட கூட தெளித்து விட்டால் அது கொஞ்சம் போயிட்டு. அப்போ இந்த கனந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை, இந்த கடைக்கண் என்றால் இந்த தெய்வத்தினுடைய முழுக்கண் பார்வை கூட பார்க்க தேவையில்லை. ஒரு சாதாரண பார்வை பார்த்தாண்டா இவ்வளவு வந்து சேர்ந்துடும். கணந்தரும் கல்வி தரும் இவ்வளவும் வரும். எப்படி என்றால் அபிராமி கடைக்கண்கள், அபிராமியுடைய கடைக்கண்ணால் பார்த்தாலே போதும். எங்களுக்கெல்லாம் என்ன கண் இருக்குது? கடைக்கண். கடையில் என்ன கிடக்குன்னு பார்க்குறான் அவன் கண் கடைக்கண். இப்படி கடையால் பார்த்தாண்டா எல்லாமே கிடைச்சிடும். அந்த வகையில் இந்த எங்களுடைய தெய்வ வழிபாட்டில் முக்கியமாக இந்த ஆடி மாதம் சக்தியினுடைய வழிபாடு என்பதை தெரிவித்து, என்ற எங்கள் கவலை வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒன்று முடிக்க ஒன்று வரும். தொல்லை இரும்பிறவி சூழுந்தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது மாணிக்கவாசகர் சொன்னார். இப்போ எத்தனை கவலை வருது பாருங்க. தொல்லை, அடுத்தது சூழும் தடை, பேந்து அல்லல். இந்த சொல்ல அடிக்கடி வாய்ப்பாங்க. இந்த ஆள் அடிய தொல்லைன்னு சொல்லி, இந்த ஆள் ஒரு அல்லல் பிடிச்ச ஆள். அப்போ வந்து கொண்டே இருக்கும். ஒரு முனிவர்கிட்ட போய் ஒரு கஷ்டப்பட்ட சரியான துன்பப்பட்ட ஒருத்தன் போய் கேட்டான், சாமி நான் கடவுளை கும்பிட்றேன், என்ன போல கும்பிட்றாங்களே இல்லை, ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகிறேன், என் வீட்டில் சரியான கஷ்டமாக இருக்குது. அவர் சொன்னார், நாளைக்கு வா பதில் சொல்கிறேன். நம பார்வதி பதையே.